உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தவங்களுக்கு ஜாதகம் லேசாக சாஃப்ட்வேரில் அடிச்சிடுறோம். நூறு வருஷம் பஞ்சாங்கத்தை அவங்க பாதுகாக்கணும். ஒரு கிராமத்துக்கு ஜாதகம் பார்க்க போறதா இருந்தால் பஞ்சாங்க மூட்டையை தலையில தூக்கிட்டு தான் போகணும். அவங்க வளர்த்து கொண்டு வந்த கலையெல்லாம் தப்பு, நாங்கள் புதுசாக சொல்றதான் கரெக்டுன்னு சொன்னா பன்னெண்டு பாவகத்துக்கும் தசாபுத்தி இருக்கு. குருவுக்கு தசாபுத்தி இருக்கு, ராகுக்கு தசாபுத்தி இருக்கு, செவ்வாய்க்கு தசாபுத்தி இருக்கு, இன்னும் நெப்டியூன் யுரேனஸுக்கெல்லாம் தசாபுத்தி இருக்கு. இந்த மெத்தடில் தான் நீங்க சொல்ல முடியும், மற்ற மெத்தடில் சொல்ல முடியாதுன்னு சொன்னது அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். எங்க முறைகளையும் சொல்ல முடியுங்கிறதுக்கான ப்ரூஃப் இது. அவர் பிறந்த கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்கார். செவ்வாய் அவர் ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். பொதுவா பிறந்த கிழமைநாதன் ஜாதகத்தில் கிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை பிறந்தா செவ்வாய் பலமா இருக்கணும், இல்லைன்னா ஜாதகம் வேஸ்ட். நான் ஜாதகத்தை வாங்கினோடனே ஐயா ஆக்சிடென்ட் ஆனது யாரு, எத்தனை பேர் இறந்தாங்க, இதான் நான் கேட்ட கேள்வி, முதல் கேள்வி. அவர் பிறந்தது மேசலக்கணம், நடப்பு ராகு திசையில குரு புத்தி. மாந்திங்கிறது ஒரு துக்க சம்பவத்தையும் ஒரு அழிவையும் சொல்லக்கூடியது. குருவுக்கு பன்னெண்டாம் அதிபதி சனியோட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. குரு புத்தி இவருக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அவருக்கு ஜாதகம் இருக்கு பஞ்சாயத்து. மேச லக்கணத்துக்கு சரலக்கணத்திற்கு ரெண்டுக்கு ஏழு குடையவன் மாரகம் செய்வான். இந்த புதன் வந்து சனியோட நட்சத்திரத்துல இருக்கு, பூசத்துல இருக்கு. மேச லக்கணத்துக்கு புதன் மூணு குடையவன், அது எதுல உட்காந்துருக்கு? பூசத்துல உட்காந்துருக்கு.
ஆ.
புதன் பெருமாள், பெருமாளுக்கு எப்படி அடிப்பீங்க? இப்படி அடிப்பீங்களா, இப்படி அடிப்பீங்களா? நாமா சரியா?
ஆமா, ஆமா.
சனி கல்லு. அப்ப எங்க நடக்கும் ஆக்சிடென்ட்?
நாமக்கல்ல.
அவ்வளவுதான் மேட்ரு. கிரியேட்டிவ் திங்கிங்கிறது சுக்கிரன், அதீதமான நாலேஜ் அப்படிங்கிறது சுக்கிரன். அப்ப கிரிட்டாக்காரான்னு இப்படிதான் கேட்டேன். ஆமா சார், கிரிட்டா தான் சார் அப்படின்னாரு. அப்ப சனி செவ்வாய் சந்திரன், சந்திரன் பிரயாணத்துக்கான கிரகம், செவ்வாய் ஸ்பீடுக்கான கிரகம், சனி கண்ட்ரோல் இல்லாத கிரகம்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் திரு பண்டிட் விஜய் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சார், இன்னைக்கு என்ன கட்டம் சார் பார்க்க போறோம்? வாகன விபத்துன்னு வேற போட்டிருக்கீங்க.
<laughs> அதாவது பழமையான மெத்தட்ல சொல்ல முடியாது, புதுமையான மெத்தட்ல தான் சொல்ல முடியும்.
ம்.
இந்த பழமையான மெத்தட் மெத்தடு வந்து சுத்த ஹம்பக்கு, இப்போ லேட்டஸ்ட்டாக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஓகே, நான் லேட்டஸ்ட் முறையை நான் வரவேற்கிறேன், நான் அதை தப்பு சொல்லலை, யாரையும் நான் குறை சொல்லலை. ஆனால் எங்கள் முறையை பழமையான முறையையும் ப பயின்று கொண்டு புதுமையான முறையை மாற்றிக்கொண்டு இது தப்புன்னு சொல்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது.
ம்.
நிறைய ஜோதிடர்களுடைய குமுறல்களுடைய வெளிப்பாடு இது. ஸோ பழமையான மெத்தடில் சொல்ல முடியும்.
ம்.
இதுதான் தாய் வீடு. நிறைய இதுலேருந்தே வெளியில் வந்தது.
ம்.
நிறைய பிருகுநந்தி நாடி, ஜாமக்கோள் நாடி, இப்படி எல்லாமே இதில் தான் தாய் வீடு. பராசர் யாரும் பராசரர் அல்ல.
ம்.
சப்த ரிஷிகளோட ஒருத்தர் தான் பராசரர். ஸோ இறைவன் பராசரர் மூலமாக இந்த ஜோதிட கலையை நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் இவ்வளோ காலமாக பயன்படுத்தலையா? ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தலையா? புலிப்பாணி சித்தரை விட பெரிய ஆளுகளா?
ம்.
பராசரை விட பெரிய ஆளுகளா? எத்தனையோ வள்ளுவர் குல மக்கள் இந்த ஜோதிடத்துறையை இன்னைக்கு நிலைநாட்டு நிலை நிறுத்துவதற்கு அவங்க தான் காரணம். முழுக்க முழுக்க இந்த ஜோதிட நம்பிக்கை இல்லாமல் போயிருந்திருக்கும். வள்ளுவர் குல மக்கள் அந்த பஞ்சாங்கங்க பஞ்சாங்கத்தெல்லாம் கிட்டத்தட்ட இன்றைக்கெல்லாம் ஈஸியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தவங்களுக்கு ஜாதகம் லேசாக சாஃப்ட்வேரில் அடிச்சிடுறோம். ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை.
ம்.
நூறு வருஷம் பஞ்சாங்கத்தை அவங்க பாதுகாக்கணும். ஒரு கிராமத்துக்கு ஜாதகம் பார்க்க போகிறதா இருந்தால் பஞ்சாங்க மூட்டையை தலையில் தூக்கிட்டு தான் போகணும். அப்படி அந்த சிறுதானியத்துக்காக, அந்த உணவுக்காக அந்த ஜோதிடத்துறையை அவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க வளர்த்து கொண்டு வந்த கலையெல்லாம் தப்பு, நாங்கள் புதுசாக சொல்கிறதான் கரெக்டுன்னு சொன்னால் அது நம்ப முடியாத ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவங்க முறை கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம். ம்.
அது கேபி சிஸ்டத்தினுடைய வெளிப்பாடு. வளர்நிலை ஜோதிடம்னு அதுக்கு பேர். அதுக்கு ஏற்கனவே ஒரு குருநாதர் சாஃப்ட்வேரே போட்டிருந்தாரு, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சாஃப்ட்வேர் போட்டிருந்தாரு. ஸோ அது வளர்நிலை ஜோதிடம். பன்னெண்டு பாவகத்துக்கும் தசாபுத்தி இருக்குது. குருவுக்கு தசாபுத்தி இருக்குது, ராகுக்கு தசாபுத்தி இருக்குது, செவ்வாய்க்கு தசாபுத்தி இருக்குது, இன்னும் நெப்டியூன் யுரேனஸுக்கெல்லாம் தசாபுக்தி இருக்குது.
ம்.
எல்லா மெத்தட்லையும் சொல்லலாம். இந்த மெத்தடில் தான் நீங்கள் சொல்ல முடியும், மற்ற மெத்தடில் சொல்ல முடியாதுன்னு சொன்னது அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது யாரையும் நம்ம வந்து புண்படுத்தும் நோக்கத்தில் சொல்லலை, எங்கள் முறைகளையும் சொல்ல முடியுங்கிறதுக்கான ப்ரூஃப் இது. இது வந்து ஒரு தொழிலதிபருடைய ஒரு ஜாதகம். இந்த ஜாதகம் சமீபத்தில் பார்த்தேன், பார்த்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். நான் லாஸ்ட் ஆதன் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ மூணு மாதம் கழிச்சு தான் நான் வந்திருக்கேன்.
ஓகே சார். ம்.
ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்காரு. காலையில் ஒன்று முப்பத்தி ரெண்டு ஏஎம்ல பிறந்திருக்காரு. பிறந்தது கிருஷ்ணகிரி. அவர் இருப்பதும் கிருஷ்ணகிரி பகுதி. சரியா? அவருடைய நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி, மேச லக்கணம் இதிலே போட்டிருக்கேன். சந்திரன் ஆறு டிகிரின்னு போட்டிருக்கேன். அவர் பிறந்த கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்கார். செவ்வாய் அவர் ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். பொதுவாக பிறந்த கிழமைநாதன் ஜாதகத்தில் கிடக்கூடாது.
ம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தா செவ்வாய் பலமா இருக்கணும், இல்லைன்னா ஜாதகம் வேஸ்ட். சரியா? அப்போ அவருக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. செவ்வாய் தன் விட்டு அவர் பார்க்கல. இந்த செவ்வாய் ஏதாவது ஒரு கிரகம் பார்த்துருக்கானா சனி தான் பார்த்துருக்காரு, பாதகாதிபதி பார்த்துருக்காரு. பொதுவா லக்னாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை ஆகாது.
ம்.
ஏன்னா இவங்களால பிறருக்கு பாதகம் ஏற்படும், அல்லது பிறரால் இவர்களுக்கு பாதகம் ஈஸியா தேடி வரும். இவங்க ஜாதகப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து இருபத்தாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒன்று முப்பத்தி ரெண்டு அதிகாலை பிறந்தது கிருஷ்ணகிரி. நடப்பு ராகு திசை குரு புக்தி இவருக்கு நடப்பு. நான் ஜாதகத்தை வாங்கினோடனே ஐயா ஆக்சிடென்ட் ஆனது யாரு, எத்தனை பேர் இறந்தாங்க, இதான் நான் கேட்ட கேள்வி, முதல் கேள்வி.
ம். ம்.
அவர் பிறந்தது மேச லக்கணம், அவர் பிறந்தது மேச லக்கணம். நடப்பு ராகு திசையில குரு புத்தி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு புக்தி கீழே போட்டிருக்கேன். ஸோ இவருக்கு வந்து குரு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இந்த குருவை லக்கணமா வச்சுக்கிட்டேன். குரு உட்கார்ந்த வீட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு கூடையவர் யாரு? சுக்கிரன். குரு மகரத்துல இருக்காரு, குரு வக்ரகதி. அப்ப வக்ரகதிங்கிறனால அந்த குரு வந்து இந்த லக்கணப்படி ஏழு கூடைய நட்சத்திரம், அதாவது உட்கார்ந்த வீட்டுக்கு ஏழு கூடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த குருவே போய் மாந்தியத்தான் தொடர்றாரு. இந்த குரு குருவும் மாந்தியும் ஒரே டிகிரியில இருக்காங்க திருவோண நட்சத்திரத்துல. மேஷ லக்கணத்துக்கு நாலு கூடையவனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த குரு மாந்தி, குரு போய் மாந்தியத்தான் தொடர்றாரு, பின்னோக்கி வக்கரமாயி மாந்தியை தொடர்றாரு. மாந்திங்கிறது ஒரு துக்க சம்பவத்தையும் ஒரு அழிவையும் சொல்லக்கூடியது. மேச லக்கணத்துக்கு நாலு கூடைய சந்திரனுடைய நட்சத்திரத்துல மாந்தியும் குருவும் இருக்காங்க. இங்க ஜாதகப்படி குரு நீசம். அப்ப நீசம் பெற்ற கரகம் உயிர் காரகத்துவத்தை கை வைக்காமல் போகாது. இது உட்கார்ந்தது நிலராசி. அப்ப நில நிலராசி ஒரு நீர் ராசியை தொடர்பு கொள்ளுது. அப்ப குரு உட்கார்ந்த வீட்டுக்கு ஒண்ணு, அதாவது மகரம் ஒண்ணு ரிவர்ஸ்ல வரணும். ஏன்னா வக்கரம், வக்கரம்னா பின்னோக்கி சுத்தம். மகரம் ஒண்ணு, தனுசு ரெண்டு, விருச்சிகம் மூணு, துலாம் நாலு. இந்த துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன் நேர ஆப்போசிட்ல இருக்காரு. குருவுக்கு நேர ஆப்போசிட்ல நாலுக்கும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது கூடயே சுக்கிரன் நேருக்கு நேரம் பாத்துக்கிறாங்க. தேவகுருவும் அசுர குருவும் நேருக்கு நேரம் பாத்துக்கிறாங்க. சரி, இப்படியே வருவோம். குரு உட்கார்ந்து வீட்டுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கூடைய புதனும் பாக்குறாரு. எட்டு கூடைய புதனும் பாக்குறாரு. இந்த லக்கணப்படி புதன் ஆறு கூடையவன். இப்படி ரிவர்ஸ்ல எடுத்தீங்கன்னா புதன் எட்டு கூடையவன். அப்ப நாலுங்கிறது வண்டி வாகனம், இது சரவீடு, இதுவும் சரவீடு. அப்ப நகரக்கூடிய வாகன விபத்து உண்டு. இந்த சுக்கிரன் போய் பாருங்க, புனர்பூச நட்சத்திரம், குருவோட நீசம் பெற்ற நட்சத்திரம். புதன் பாருங்க பூசத்துல உட்காந்துருப்பாரு. குரு உட்கார்ந்து வீட்டுக்கு பின்னாடி குருவுக்கு வீடு கொடுத்த சனியோட நட்சத்திரம், குருவுக்கு பன்னெண்டாம் அதிபதி சனியோட நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இந்த குரு குரு புத்தி இவருக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அவருக்கு ஜாதகம் இருக்கு பஞ்சாயத்து.
ம்.
குருவோட வந்துடும், குருவோட புக்தி, புதனோட புக்தி, இதெல்லாம் அவருக்கு தொந்தரவு. இந்த புதனே பாதகாதிபதி சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்காரு. மேச லக்கணத்திற்கு மேச லக்கணத்துக்கு சரலக்கணத்திற்கு ரெண்டுக்கு ஏழு கூடையவன் மாரகம் செய்வான். எந்த சரலக்கணமா இருந்தாலும் சரி, கடகலக்கணத்துக்கு ரெண்டு ஏழு கூடையவன் மாரகாதிபதி. கடகலக்கணத்துக்கு ரெண்டு கூட யாரு? சூரியன். ஏழு கூட யாரு? சனி மாரகாதிபதி. ஸ்திரலக்கணத்துக்கு மூணுக்கு எட்டு கூடையவர் மாரகாதிபதி. உபயலக்கணத்துக்கு ஏழு பதினொன்னு கூடையவர்கள் மாரகாதிபதி, மாரக மாரக பாதகாதிபதி.
அப்ப இந்த ஜாதகப்படி இயற்கையிலே ரெண்டு கூடவே இந்த லக்கணத்துக்கு மாரகாதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல போய் டெபாசிட் ஆகிடுறாரு. ஆறு கூடையவனு நாலுல உட்காந்துடுறாரு. நமக்கு என்ன தேவை? இந்த புத்திக்கு என்ன நடக்கும்? இது பிறப்பு லக்கணம் மேசம், நான் சொல்றது மகர லக்கணம். எப்ப வரைக்கும்? பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேச லக்கணம் செயல்படாது. இதுக்கு பேர் ஏஐ அஸ்ட்ராலஜி முறை, ஆர்டிபிஷியல் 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 இன்டெலிஜென்ஸ் முறை. இது நான் வச்ச பேர்.
Artificial intelligence.
Okay. அப்ப இந்த ஜாதகப்படி ஏஐ அஸ்ட்ராலஜி முறை, இந்த முறை
ம்.
திசையும் புத்தியும் லக்கணத்தை சொல்வது, லக்கணமா போட்டு சொல்வது, கிழமையை லக்கணமா போட்டு சொல்வது, ஓரைய லக்கணமா போட்டு சொல்வது.
ஓ, அதனால ஏஐ.
பன்னெண்டு நம்பருக்கு ஒரு நம்பரை சொல்லிட்டு அவங்க ஜாதகம் எந்த லக்கணமா இருந்துட்டு போட்டோம். இப்ப இதே வர்றாரு, இவரே நேரில் வர்றாருன்னா மேச லக்கணம் மேசராசி வர்றாரு அப்படின்னா பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல அவர் எட்டுன்னு சொன்னாருன்னா இந்த இடத்துல லக்கணமாக்கிடுவேன்.
ம். இப்போ லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும்ல சார்?
நீங்க மாறுதுன்னு சொல்றீங்க, நான் மாத்திக்கிட்டே இருக்கேன் லக்கணத்தை, அவ்வளவுதான் மேட்ரு.
சரி சரி.
அவங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குது, இது பழமையான முறை தான், அதே ராசி தான், அதே சக்கரம் தான்.
ம்.
நாங்கள் நீங்க லக்கணம் வளருதுன்னு சொல்றீங்க, நாங்களும் வளருதுன்னு சொல்றோம்.
ம்.
நாங்க கிழமை லக்கணமா போட்டு சொல்றோம், புத்திய லக்கணமா வச்சு சொல்றோம், அந்தரத்த லக்கணமா வச்சு சொல்லலாம். ஸோ எப்படி வேணாலும் ஜோதிடம் சொல்லலாம், எல்லா முறையும் சிறந்தது.
ம். ஓகே.
நான் படிச்சதும் வளர்நிலை ஜோதிடம். நான் இன்னொரு குருநாதர்கிட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்ட் அது வளர்நிலை ஜோதிடம்னு அவர் கிளாஸ் எடுத்திருக்காரு.
ம். ம்.
ஸோ அதை நம்ம படிக்கிறோம். எப்படி வேணாலும் சொல்லலாம். பன்னெண்டு கட்டத்துக்கும் தசாபுத்தி இருக்கு. லக்கணத்துக்கு ஒரு தசாபுத்தி இருக்கு, ரெண்டாம் இடத்துக்கு ஒரு தசாபுத்தி இருக்கு, மூணாம் இடத்துக்கு ஒரு தசாபுத்தி இருக்கு, நாலுக்கு ஒன்று இருக்கு, எல்லாத்துக்கும் தசாபுத்தி இருக்கு.
ஸோ இந்த வாகன விபத்து நடந்ததுக்கு பிறகுதான் உங்களை வந்து பார்க்குறாரு அவர், இல்லையா?
வாகன விபத்து நடந்ததுக்கு பிறகு என்கிட்ட பாக்குறாரு. அவருக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை, நிறைய விஷயங்கள் இருந்தது.
ம்.
அது ஃபேமிலி லைஃப், அதெல்லாம் நம்ம போக வேண்டாம்.
ஓகே.
நம்ம யார் பேரே சொல்லலையே.
ஆ. ஆமாம் ஆமாம். இல்லை அதுக்கப்புறம் தான் அது பார்க்குறேன்.
நான் ஊரே பிறந்த ஊர் இது, ஆனா அவர் அந்த ஊர்ல இல்லை, நான் மாத்தி சொல்றேன்.
ஆ. ஓகே. சரி. ம்.
அதுக்கப்புறம் அவர் ஃபுட்டேஜை எனக்கு அனுப்புறாரு. சார் இங்க நடந்து, நான் இந்த லொக்கேஷன் நடந்துச்சான்னு கேட்டேன்.
ம்.
இந்த லொக்கேஷன்லாம் சார் நடந்துச்சு.
அது லொக்கேஷன் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது ஈஸியாக சொல்லலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் வந்து சனியோட நட்சத்திரத்துல இருக்கு, பூசத்துல இருக்கு, ரைட்டா?
ம். ஆமாம். ம்.
மேச லக்கணத்துக்கு புதன் மூணு குடையவன், மேச லக்கணத்துக்கு புதன் மூணு குடையவன்.
ம். புதன்.
அது எதுல உட்காந்துருக்கு? பூசத்துல உட்காந்துருக்கு.
ம்.
மூணு மூணு புதன் பெருமாள், புதன் பெருமாள்.
ம். ஓ. ஆ.
பெருமாளுக்கு எப்படி அடிப்பீங்க? இப்படி அடிப்பீங்களா, இப்படி அடிப்பீங்களா?
நாமம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாம சரியா? சனி கல்லு. அப்ப எங்க நடக்கும் ஆக்சிடென்ட்?
நாமக்கல்ல.
அவ்வளவுதான் மேட்ரு.
ஓ சரி. ஆ.
சரியா? இவ்வளவுதான் மேட்ரு. இது ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. ஸோ இப்படியும் சொல்ல முடியும், இப்படியும் சொல்ல முடியும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இந்த குரு வந்து கருவுக்கான ஒரு கிரகம்.
ம்.
இந்த குரு உட்கார்ந்தது சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். நாலு தாய்மை, நாலு தாய்மை. குரு குரு கரு குழந்தைக்கான ஒரு கிரகம். குரு புதன் வந்து வைசியன்னு எடுக்கலாம், வைசியன்னு எடுக்கலாம்.
ம். ம்.
அதை பேங்குன்னு மாற்றி எடுக்கலாம், கரூர் வைசியா பேங்குன்னு எடுக்கலாம்.
ம்.
நான் வைசிய சமூகமாக எல்லாம் கேட்டாச்சு. இது கரூர் போகிற ரோடான்னு அப்படித்தான் நான் பிடிச்சேன்.
Okay okay. ஆ.
இது கரூர் போகிற ரோடா சார்னு, இடையில டோல் இருக்கா சார்னு. ஏன்னா இடையில பாருங்க சைன் ராகேது ராகேது கேட்டு போட்டுருச்சா?
ம். ம்.
இந்த பக்கம் புதன் சுக்கிரனா, இந்த பக்கம் குருவா?
ஆமா. ஆ.
வக்கரம் பெற்ற கிரகம் ஒரு பின்னம் செய்யாமல் போகாது. சரியா? மூணாம் இடம் தான் டாய்ஸு, மூணாம் இடம் தான் டாய்ஸு.
ம்.
சுக்கிரன் வந்து கிரியேட்டிவ் திங்கிங்கிறது சுக்கிரன், அதீதமான நாலேஜ் அப்படிங்கிறது சுக்கிரன்.
ம். ம்.
சரியா? அதீதமான நாலேஜுங்கிறது சுக்கிரன். அப்ப கிரிட்டாக்காரான்னு இப்படி தான் கேட்டேன். கிரிட்டாய் கூண்டாய் மூணாம் இடம் தான் சாமி டாய்ஸு.
ஓ! அந்த மாதிரி. ஆ. Okay okay.
So இப்படி தான் கேட்டேன், இந்த இந்த காரா அப்படின்னு. ஆமாம் சார், கிரிட்டா தான் சார் அப்படின்னாரு. இதில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, மரணம் ஏற்பட்டிருக்கு, ரெண்டு மரணம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
புதன் தட்டுத்தன்மை, ரெண்டு மரணம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
மூணாம் இடம் டூ வீலர், ஒரு டூ வீலரில் வந்தவர் அடிபட்டிருக்காரு.
ம்.
வண்டி ஸ்பீடு கண்ட்ரோல் கிடைக்காம கண்ட்ரோல் கிடைக்காம அடிச்சிருக்கு.
ஓகே.
இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, நடப்பே ராகு திசை.
ம்.
ராகு உட்காந்து வீட்டுக்கு அஞ்சு கூடவர் யாரு? சூரியன். ஏழாம் இடத்துல இருக்காரு. ராகுக்கு பன்னெண்டு கூடிய சனியோட சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்காரு. லக்கணப்படி சனி பதினொன்று கூடையவன். இந்த லக்கணத்துக்கு சனி ஆகாதவன், இந்த லக்கணத்துக்கு சனி ஆகாதவன்.
ம்.
சனியே எதுல இருக்காரு? மிருகசீரிஷத்துல உட்காந்துருக்காரு.
ஓ.
பாதகாதிபதி லக்கணாதிபதி சாரத்துல, லக்கணாதிபதி செவ்வா பாதகாதிபதி சாரத்துல. எப்படி ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை.
ம். ம்.
அதனால இவர் தப்பிச்சிருக்காரு. விபத்துல மறந்தவர் இறந்தவர் பேரு முருகேசன்.
ம்.
சனி செவ்வாய் கேது கேசம், கேது கேசம் முடி. செவ்வாய் பாக்கா, சனி இங்க நேரம் செவ்வாய் பாக்குதா?
ஆமா.
செவ்வாய் நாலாம் பறைய சனியை பாக்குதா?
ம்.
முருகேசன் யாராவது ஒரு ஆள் அடிபட்டாங்களானே, வேற டூ வீலர்ல ஒரு ஆள் வந்து அடிபடிச்சானே. கரெக்ட் சார், அடிபட்டார். அதுக்கப்புறம் தான் ஃபுட்டேஜே அனுப்புனார்.
ஓ! சரி. இல்ல மேல அஸ்வினின்னு போட்டிருக்கீங்களே, அதுல என்ன இருக்கு?
சந்திரன் நிற்கிறது அஸ்வினி நட்சத்திரம்.
ஓகே. ஆ.
பாருங்க, சந்திரன் நான் ஆறு ஆறு டிகிரி, செவ்வாய் ஒன்பது டிகிரி, சனி ரெண்டு டிகிரி,
ம். ம்.
சனி ரெண்டு டிகிரி. அப்ப சனி செவ்வாய் சந்திரன், சந்திரன் பிரயாணத்துக்கான கிரகம், செவ்வாய் ஸ்பீடுக்கான கிரகம், சனி கண்ட்ரோல் இல்லாத கிரகம்.
ம்.
கண்ட்ரோல் இல்லாம விட்டு அடிச்சிட்டேன்னா அது சனி.
ஓ! ஓகே.
புரியுதா இல்லையா?
புரியுது சார், புரியுது.
அப்ப கண்ட்ரோல் கிடைக்காம போய் அடிச்சிட்டாரு, அவ்வளவுதான். இது நடந்தது காலை பொழுது.
ம்.
ஏன்னா லக்கணத்துல இருந்து நாலாம் இடத்துக்குள்ள வந்துருச்சு. ஏழு கட்டம் தள்ளிடுச்சுன்னா ராத்திரி ஆயிரும்.
ஓ! ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப இந்த விபத்து வந்து நடந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த ஜாதகக்காரருக்கு கண்டம் விலகிடுச்சுன்னு சொல்லலாமா?
அதுக்கு பரிகாரம்லாம் சொல்லியிருக்கு.
அப்படிங்களா?
ஏமா, லக்கணாதிபதியே பாதகாதிபதி சாரம், பாதகாதிபதி லக்கணாதிபதி சாரம், லக்கணாதிபதி சாரம் வாங்கி உட்காந்துருக்காரு.
ம். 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 ம்.
இதுல என்னன்னு கிடைக்குன்னா சிம்மமும் விருச்சிகமும் சூனியம்.
ம்.
லக்கணாதிபதியை திதி சூனியம் ஆயிருது. லக்கணாதிபதியை பாதகாதிபதி சாரம் வாங்குது. லக்கணாதிபதியை பதினொன்று கூடையும் பாக்குறாரு.
ம்.
பதினொன்றாம் இடங்கிற உற்ற நண்பர்கள். இதுல பாருங்க, ஆறு கூடையவனே பாதகாதிபதி சாரம். அப்ப லேபருக்கு அடிபட்டு போச்சு, அவ்வளவுதான் மேட்ரு.
ம்.
இவர் கூட பிரயாணம் பண்ண லேபருக்கு அடிபட்டு போச்சு. நாலாம் இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம், புத்திய லக்கணமா போட்டும் சொல்லலாம்.
ம்.
இப்போ என்ன பழைய மெத்தட் கெட்டு போச்சு?
கரெக்டா துல்லியமா சொல்லியிருக்கீங்க. ஊரு, பேர், இடம்.
அழகா சொல்லலாம்.
ஆமா.
அது நம்ம தனியா நம்ம அது குருமார்களுடைய ஆசி, அது முன்னோருடைய ஆசி, அது நம்ம சொல்றோம்.
ஆமா.
இதுலையும் சொல்லலாம்னு சொல்ல வரேன். இந்த மெத்தடு தப்புன்னு எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பழைய மெத்தடு தான், பழைய மெத்தடு வச்சு அவ்வளோ நாளாக எல்லாரும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஸோ
எல்லாரும் பழைய மெத்தட். நான் எந்த முறையும் நான் தப்புன்னு சொல்ல, அதுவும் நான் சூப்பர் முறை அதுலேயும் சொல்லுவேன் நான்.
ம்.
அந்த மெத்தட்லையும் என்னால் சொல்ல முடியாது. ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இருபது வருஷம் கூட அது தெரியும், அது படித்து வந்ததுனால.
கண்டிப்பா.
எல்லாம் குருமார்கள்ட்ட கற்றுக்கிட்டு வந்தது தானே. நான் கிரேட்டுன்னு நான் சொல்லலை, என் குருமார்கள் தான் கிரேட்டுன்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறேன் நான். சரி, எந்த மெத்தட்லையும் சொல்லலாம். இப்போ இன்னைக்கு கிழமை லக்கணம் போட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு சனிக்கிழமை.
சரி, நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
கருப்பு கலர்.
கருப்பு கலர் போட்டிருக்கீங்க. இந்த சனி உட்காந்து வீட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு கூட புதனா?
ம். ம்.
புதனா?
ம்.
இந்த வீட்டுக்கு எட்டு கூடிய நட்சத்திரத்தில் புதன் உட்காந்துருக்கா?
ம்.
அஞ்சுக்கும் பன்னெண்டு கூட ரெண்டுல இருக்காரா?
ம்.
இந்த வீட்டுக்கு பாதகாதிபதி பாக்குறாரா? சரி, இந்த வீட்டுக்கு ஆறு கூடிய செவ்வாயும் பாக்குதா?
ஆமா.
வண்டி அடிபட்டிருக்குமா? இந்த வீட்டுக்கு மூணாம் அதிபதி சூரியன் கூட இருக்காரா?
ம்.
ஒரு டூ வீலர் விபத்து மரணம் வந்திருக்குமா? இது என்ன தப்பு இருக்கு?
ம்.
ஏம்மா, இன்னைக்கு சனிக்கிழமை, இந்த சனி உட்காந்த வீட்டுக்கு மூணு கூடையவர், சூரியன் கூட இருக்காரு, ராகு பார்க்குது, வக்கர கிரகம் அங்கே தொடர்பு கொள்ளுது, சூரியனே ராகு சாரத்தில் உட்காந்துருக்காரு.
ம்.
இங்கே சனி உட்காந்து வீட்டுக்கு நாலு கூடையவரே, இந்த நாலு கூடைய புதனே ரெண்டுல பன்னெண்டு கூடைய விரையாதிபதியுடன் சேர்ந்து குரு நீசமாய் பார்க்குது, எட்டுல உட்காந்து பார்க்குது.
ம். ம்.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாதகாதிபதி பார்க்குது நாலாம் இடத்தை. அப்போ வண்டி வாகன விபத்து உண்டுன்னு அர்த்தம். இந்த சனியை வந்து யார் பார்க்குறா? ஆறு கூடிய செவ்வாய் பார்க்குறாருல நாலாம் பார்வையா?
கண்டிப்பா. ம்.
அப்போ ஒரு கோர விபத்தை சந்திச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த நாலு கூடைன்னு எட்டு கூடிய பூசத்துல நம்ம உட்காந்துருக்காரு. இந்த சனி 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 உட்காந்து விட்ட லக்கணமா போட்டா
ஆமா. ஆ. ம். ம்.
நாலு கூடிய புதனே ரெண்டுல உட்காந்து எட்டு கூடிய சாரத்துல உட்காந்துருக்காரு.
ம். ம்.
இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஏழு பதினொன்னு கூடவே மாரகத்தை செய்வார்கள்.
ம். ம்.
அப்ப ஏழு கூடிய நீசமாய் பார்க்கிறாரு, பதினொன்னு கூடிய செவ்வாய் இந்த சனியை பார்க்குது. உபயலக்கணத்துக்கு ஏழு பதினொன்னு மாரகம்.
ம்.
ஒரு கண்டம் தப்பிச்சு வந்த ஜாதகம்னு சொல்லலாம்.
ஆமா. ம். இல்ல நீங்க புனர்பூசம் போட்டிருக்கீங்களா சார்? அது என்ன சார்?
இது வந்து இந்த சுக்கிரன் வந்து புனர்பூசத்துல இருக்காரு, இது வந்து பூசத்துல இருக்கு.
ஓ சரி.
இது சர வீடு, அதனால பிரயாணம்.
பிரயாணம். ம்.
சரம் ஸ்பீடா போறது,
ஓகே ஓகே. ஆ.
சரம் நகரக்கூடியது, ஸ்திரம் நகராதது.
ஆமா. இந்த மாதிரி விபத்து நடக்க போகுதுன்னு முன்னாடி ஜாதகத்துல நீங்க கணிச்சு சொல்லி அவங்க உஷாரானவங்களா இருக்காங்களா?
அதெல்லாம் யாரும் உஷாராக முடியாது.
ம்.
சொல்லி அது உங்களுக்கு ஏதாவது நடந்து கண்டத்துல தப்பிக்கிறதுக்கு சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
அடிபடுறது நிச்சயம்.
ம்.
அடிபடுறது நிச்சயம். அப்படிலாம் தான் நம்ம கடவுளாக இருக்கணும்.
ஆமா.
இப்போ இவருக்கு வாகன விபத்து வராமல் இருக்கிறதுக்கு பரிகாரம்.
பரிகாரம். ம்.
சார் திருப்பி எனக்கு வாகன விபத்து கண்டா ஐயா வரக்கூடாது சாமி, சரி வராமல் இருக்கிறதுக்கு பரிகாரம் வாகன ஹனுமான், வாகன ஹனுமான், செவ்வாமங்கலம், சனி திரு.
<laughs> ம். ஹனுமான். ம்.
அப்போ மதுரை சைடு திருமங்கலம் பக்கத்தில் கள்ளிக்குடிங்கிற ஊருக்கு பக்கத்தில் வாகன ஹனுமான் கோவில்னு இருக்கு. ஹைவேல இருக்கு. எந்த வண்டி எடுத்தாலும் அங்கே போய் வாகன ஹனுமானுக்கு அர்ச்சனை அபிஷேகம், வெற்றிலை மாலை சாத்தி வண்டி வாகனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
வருஷத்துக்கு ஒருக்க அவருக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணிக்கோங்க. கட்டிட விபத்து வாகன விபத்து வராது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கு.
ஓகே.
புரியுதா?
கண்டிப்பா சார்.
ஸோ இது வந்து புதன் தூதுவன்.
தூதுவன். ம்.
சரியா? அப்போ புதன் தூதுவன், அவர் வாங்கினது பூசம். பூசத்துக்கு அதிபதி யாரு? சனி. சனியே கேது கூட சேர்ந்துருச்சார். அப்போ வாகன கனுமானம் பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
அப்போ அந்த குரு புத்திக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அவரே புனர்பூசத்தில் நிற்கிறாரு.
ம்.
இந்த சனியோட டிகிரி எல்லாமே நெருக்கமான டிகிரியில் இருக்கு, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் பண்ணியிருக்கு. கேதுவும் பதினாலு டிகிரியில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
ஸோ இப்படிலாம் பரிகாரம் சொல்லலாம், இப்படிலாம் பலன் எடுக்கலாம். ஸோ எந்த மெத்தட்லையும் ஜோதிடம் சொல்லலாம், எல்லா முறையும் சிறந்த முறையே, அவங்க சொல்லக்கூடிய முறையும் சிறந்த முறையே.
ம்.
ஆனால் இதை குறை சொல்லக்கூடாது. நான் அதை சிறந்த முறைங்கிறேன், ஆனால் இவங்க இதை குறை சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
சரியா? நான் யாரையும் தாழ்த்துவதற்காக இல்லை, யாரையும் பகைத்துக் கொள்வதற்கோ யாருடையும் வழக்காடுவதற்கோ அல்ல. எல்லா மெத்தட்லையும் ஜோதிடம் சொல்லலாம். கிழமை இலக்கணமாக வச்சு சொல்லலாம்.
ம்.
போட்டிருக்க வந்திருக்கவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க ஜாதகம் இதுதான். இப்போ ஏற்கனவே ஒரு ஜாதகம், அவர் ஜாதகத்தில் உங்களை வச்சு உங்கள் பேர் உங்கள் பேரை வச்சு அவருக்கு அவர் ஜாதகத்தில் பலன் சொன்னா இல்லையா?
ஆமா.
இதெல்லாம் சொல்லலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? கவிதா தானே?
ஆமா.
அதே புதன் தான் கவிதா.
ம்.
புதன் உட்காந்துட்டுக்கு நாலு கூடிய சுக்கிரனை குரு நீசமை பார்க்கா ஆறு கூடையும் பார்க்குறாரா?
ம்.
அப்போ பிறந்த இடத்துல சொத்து பிரச்சனை வந்துருமா?
ம்.
அவ்வளோதான். இது தசாபுத்திய லக்கணமாக வச்சு சொல்லலாம். அவர் பிறப்பு லக்கணம் மேச லக்கணம் மேசராசி.
ம்.
நாம பா அவர் நடக்கிறது குரு புத்தி. அப்போ குருவை லக்கணமாக வச்சு சொல்லிட்டே இருக்கலாம். அப்போ இப்போ இவருக்கு வயசு என்ன? அவர் எழுபத்தி மூணுல பிறந்திருக்காரு. நீங்கள் சொல்கிற கணக்கு பிரகாரம் இங்கே தானே வயசு போயிட்டு இருக்கும்.
ம்.
ஸோ இதுலையும் வச்சுன்னு சொல்லலாம். எட்டு கூடையவர் ரெண்டு கூடிய புதனை பார்க்குறாரு, இந்த லக்கணமாக போட்டு இந்த இந்த இடத்துல லக்கணமாக போட்டு நாலு கூடையவர் செவ்வாங்க சனியை பார்க்குது சொல்லலாம்.
ம்.
இப்போ வயசு அவருக்கு இங்கே போகலாம், இந்த இந்த கட்டத்துக்குள்ள வயசு போகும்னு வைங்க.
ம்.
இன்னும் இன்னொரு மெத்தட் இருக்குது. ஒரு வயசுமா, சரியா?
ம்.
ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, ஒம்பது வயசு, பத்து வயசு, பதினொன்று, பன்னெண்டு வயசு. சரியா?
ம்.
திருப்பி இது பதிமூணு வயசு ஆயிரும்.
ம்.
ஒரு சுத்து வந்தால் இருபத்தி நாலு வயசு, ஒரு சுத்து வந்தால் பன்னெண்டு வயசு.
ஓகே. ஆ. பன்னெண்டு வயசு.
ஒரு சுற்றி வந்துச்சுன்னா பன்னெண்டு, திருப்பி ஒரு சுத்து வந்தால் இருபத்தி நாலு, திருப்பி ஒரு சுத்து வந்தால் முப்பத்தாறு, திருப்பி ஒரு சுத்து வந்தால் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு வயசு.
பன்னெண்டு. ம். இருபத்தி நாலு. முப்பத்தி ஆறு. ம். நாற்பத்தெட்டு.
இங்கே ஓடும் அவருக்கு வயசு. இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயது.
ம்.
சரியா? வயசு இங்கே தானே ஓடுது, ரைட்டா?
Yes sir.
வயசு எங்கே ஓடுதாம்மா? இதை லக்கணமாக போட்டு சொல்லலாமா?
ம்.
லக்கணமாக போட்டாச்சா? லக்கணம் போட்டாச்சா?
போட.
சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு கூடிய சுக்கிரன் அங்கே இருக்காரு. மூணுக்கும் பன்னெண்டு கூடிய புதன் அங்கே இருக்காரு. இந்த வீட்டுக்கு ஆறு கூடிய குரு நீசமாயி பார்க்கிறாரு.
ம்.
வாகன விபத்து உண்டு
ஓகே.
இந்த வயசுல.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல.
இதுக்கு எதுக்கு சாப்பிட்டு? இது ஒரு மெத்தடு.
ஓகே.
அப்போ இந்த வயசுல இப்போ அவருக்கு எண்ணி பார்த்தோம்னா ஒரு ரவுண்டு வந்தால் பன்னெண்டு, திருப்பி ஒரு ரவுண்டு வந்தால் இருபத்தி நாலு, திருப்பி ஒரு வயசு வந்தால் முப்பத்தாறு, முப்பத்தாறு, அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ம்.
குரு நீசமாய் பார்க்குதா இந்த வயசுல?
ம்.
இந்த லக்கணப்படி புதன் ஆறு குடையவனா? இந்த லக்கணப்படி ரெண்டுக்கு ஏழு குடையவன் சரத்துக்கு மாரகம் செய்வானா? குரு நீசம் பெற்ற கிரகமா? மாந்தி பார்க்குதா? சரி, இந்த வயச டிரான்சிட்ல ராகு இந்த வீடு இந்த வீடு இந்த வீடு இயக்கிரும். ராகு செவ்வாய் மேல ராகு போகும்போதே விபத்து உண்டு.
ம்.
செவ்வாய் மேல யாருக்கு யாருக்கெல்லாம் செவ்வாய் மேல ராகு போதோ கண்டிப்பாக வாகன விபத்து உண்டு. அட்லீஸ்ட் டூ வீலர்ல டம்முன்னு கீழே வந்து மண்டை கிண்டையாக உடைப்பாங்க, விரல விரல அடிபடும், காலில் காயம் போடும், ஏதாவது சின்ன சாறு காயமாக ஏற்படாமல் போகாது. அப்போ இங்கே உட்காந்த ராகு இந்த வீட்டை இயக்குது, அந்த வயசை இயக்குது, இந்த வீட்டை இயக்குது. இந்த கிரகங்களுக்கு எட்டில் சனி போய் நிக்குது. அந்த வயசுக்கு எட்டுல கோச்சார சனி நின்றுகிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம்.
இந்த வயசுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி நின்றுகிட்டு இருக்கு. சனி அதிக எடை கொண்ட கிரகம்.
ம்.
மூணு கட்டத்தை ஆக்கிரமிச்சிடும். இதுல ரெண்டரை வருஷம், இதுல ரெண்டரை வருஷம், இதுல ரெண்டரை வருஷம். இந்த கட்டத்துக்கு ஏழரை பிறக்கும் போதே. இப்ப இந்த கட்டத்துக்கு அஷ்டமத்துல சனி. சனி அதிக எடை கொண்ட கிரகம். இப்ப கஷ்டம், பொருளாதார நெருக்கடி சாதகருக்கு இருக்கும். இதை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் பரிகாரம். நான் கண்டுபிடிச்சதில்ல, எல்லாமே என்னுடைய குருமார்கள் கண்டுபிடிச்சது. என்னுடைய குருமார்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, எல்லாம் பொக்கிஷங்களே. அவங்க கொடுத்த கலை, அவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்ச சாப்பாடை நான் சாப்பிட்ருக்கேன். என்னுடைய கலையை, என்னுடைய பாரம்பரிய கலையை, பாரம்பரிய ஜோட முறையை யாரும் குறை சொன்னால் விடுவதில்லை. யாரும் எனக்கு பகையும் இல்லை.
கண்டிப்பா சார்.
உங்கள் முறை சிறந்தது, எங்கள் முறையும் சிறந்தது. எங்கள் முறையிலும் சொல்ல முடியும்.
சனி ஏன் அதிக இடம் கொண்ட கிரகம்? சனி இரும்பு.
ம்.
ஒரு ஐம்பது கிலோ அரிசி மூட்டையை தூக்கி ஒரு பக்கம் தராசில் வைக்கிறீங்க. ஐம்பது கிலோ மூட்டை சைஸுக்காக எடக்கல்லை தூக்கி வைக்கிறீங்க.
ம்.
எடக்கல் சிறுசாக இருக்கும், எடக்கல் சிறுசாக இருக்கும், மூட்டை பெருசாக இருக்கும், ரைட்டா?
ஆமா. ஆமா.
ஆனால் அந்த எடக்கல் சின்ன எடக்கல் அந்த மூ அரிசி மூட்டையை தூக்கிடுதா?
ஆமா சார்.
தூக்கிடுதா?
ம்.
அப்போ சனி என்ன அர்த்தம்? அதிக இடம் கொண்ட கிரகம். இந்த வயதுக்கு பக்கத்தில், வயதோட்ட கட்டத்திற்கு பக்கத்தில் பிறந்த கால சனியோ அதற்கு எட்டாம் இடத்தில் கோச்சார சனியோ வரக்கூடிய காலகட்டத்தில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும், ஏற்படும், ஏற்படும். இது ஜோதிடத்துடைய சூட்சுமம். யாரும் வெளியே சொல்லாத நான் சொல்லிட்டேன், அவ்வளோ மேட்ரு. சரியா?
ஆ ஆமா சார்.
எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்போ வயசை வச்சும் ஜோசியம் சொல்லலாம்.
கண்டிப்பா.
இப்போ இவருக்கு நம்ம வயசை வச்சு தானே சொன்னோம்.
ம்.
ஒரு வயசு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஒரு சுத்து வந்தால் பன்னெண்டு, திருப்பி சுத்து வந்தால் இருபத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு வயசுல விபத்து.
இருபத்தி நாலு.
இப்படி ஒரு ரூட் இருக்கு.
ஆமா சார்.
நீ இதுல என்னென்ன மெத்தட்ல சொல்லலாம் சொல்லுங்க, அத்தனை மெத்தட்ல சொல்லலாம்.
கண்டிப்பா சார்.
பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, சொல்லலாம்.
ஓகே. எட்டு.
எட்டு. இதை லக்கணமா போடுவோம், இதை லக்கணமா போட்டுக்குவோம்.
ஆ.
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு கூட யாரு? சனி.
ம். ம்.
சனியா? அவர் எங்க இருக்காரு? பத்து குடையரோட சேர்ந்துட்டாரு.
ம்.
சரியா?
ம்.
இந்த வீட்டுக்கு ரெண்டுக்கு அஞ்சு குடையவர். அந்த ஜாதகப்படி இவர் என்ன நட்சத்திரத்துல இருக்காரு? செவ்வாய் சாரத்துல இருக்காரு. ஆறு குடை சாரத்துல உட்காந்துடுறாரு.
ம்.
நல்லா கெடுக்கும். ஒன்று ரெண்டு எட்டுன்னு சொல்லிட்டீங்க.
ம். ஆமா.
இவர் மேச லக்கணம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ரைட்டா?
ம்.
இதுதான் லக்கணம்னு வச்சுக்குவோம், லக்கணம்னு வச்சுக்குவோம். சரியா?
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு கூடியவர் யாரு? சனி.
சனி.
எங்க இருக்காரு? எட்டுல இருக்காரா? வாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு கூடியவர் சனி.
ம்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டுல எட்டுல இருக்கார், ரைட்டா?
எட்டுல. ம். ஆமா.
எட்டுல இருக்கார், ரைட்டா?
ம்.
அவர் வாங்கின நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷம், ரெண்டு டிகிரியில.
ஆமா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல போய் உட்காந்து ஆறு கூடைய நட்சத்திரம் மிருகசீரிஷத்துல உட்காந்துறாரு. ஆறாம் அதிபதி செவ்வாயே பாக்குறாரு. அப்ப நாலுங்கிறது வாகனம், ஆறு எட்டுங்கிறது விபத்து சொல்லலாம். பத்து கூடைய சூரியன் அங்க சம்மந்தப்படுறாரு. கர்ம கர்மம் நடந்திருக்கும், மேட்ரு அவ்வளவுதான்.
ம்.
மூணுல மாந்தி, ரெண்டு கூடையவரும் பாக்குறாரு. மூணுல குரு நீசம், ஒரு ஆவண ரெக்கார்டு இல்லாம சிக்கி இருக்கும் இந்த விபத்துல.
ம்.
இன்சூரன்ஸோ லைசன்ஸோ ஏதோ ஒரு ஆவணம் பிரச்சனை, அங்க ரெக்கார்டு பிரச்சனை அங்க உண்டு. சரி, இப்படி எடுத்தாலுமே மூணாம் அதிபதி செவ்வாய் அங்க இருக்காரு, பாதகாதிபதி சாரத்துல உட்கார்ந்துருக்காரு.
ம்.
இந்த லக்கணப்படி மூணு கூட புதன் தானே பாக்குறாரு. எங்கிட்டு சுத்தினாலும் கரெக்டா வரும், மாறவே மாறாது.
கண்டிப்பா.
நீங்க எட்டாம் நம்பர் சொன்னீங்க, மேசத்துல இருந்து எட்டாம் இடம் விருச்சிகம் தானே தாயி.
ஆமா. ம்.
அப்ப இதுக்கு நாலு கூட எங்க இருக்காரு? இதுக்கு எட்டுல தானே கிடக்காரு.
ம்.
ஆறு கூடிய சாரை வாங்கி செவ்வாய் பாக்குறாருல்ல, வாகன விபத்து நடந்துச்சா ஈஸியா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமா? எவ்வளவுதான் மேட்ரு.
ஜோதிட புலி சார் நீங்க.
இவரே நாலு கூடிய நட்சத்திரத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு, நாலு கூடிய நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு.
ஆமா.
மீன வீடு இது கரெக்டா?
ஆமா.
ஸோ இது கரெக்டாக தான் வரும், எங்கிட்டு சுத்தம் கரெக்டாக வரும். ஒரே மெத்தடு இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்தளவுக்கு ஜோதிடம் பெருசு, ஜோதிடத்தளவுக்கு பிரபஞ்சம் பெருசு.
ம்.
சரியா?
கண்டிப்பா சார்.
எல்லா முறையிலும் சொல்ல முடியும். மீண்டும் உங்களை ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் பண்டிட் விஜய். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.